ஃபோனில் மெசேஜ் வந்திருக்கா பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரீசியன் பிளம்பர். இப்போ இந்த சைட்டில் வந்து நம்ம காங்கிரீட் பைப் போட்டுட்ருக்கோம் பாருங்கள். இதில் வந்து இது கிச்சனு. கிச்சனில் வந்து ஒரு ஃபேன் பாயிண்ட்டு, அப்புறம் ரெண்டு பல்பு ஹோல்டருக்காக ரெண்டு பாயிண்ட் வச்சுருக்கோம். நம்ம சென்டரில் வந்து ஃபேன் பாயிண்ட்டுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து வந்து இங்கே ஒரு போர்டு கேட்டிருக்காங்க, இங்கே ஒரு போர்டு, நெக்ஸ்ட் அந்த அந்த சைடில் ஒரு போர்டு கேட்டிருக்காங்க. நேரடியாக அதுலேருந்து ஒரு சர்க்கியூட் லைனு நம்ம டிபிக்கு போயிடுச்சு. இன்னொரு லைன் இது வந்து சின்ன லெட்டின் பாத்ரூம் வருது. அப்புறம் இங்கே வந்து ஒரு நட மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு டியூப்லைட் பாயிண்ட்டு, வாஷிங் மிஷினு எல்லா எல்லா செட்டப்பும் இதில் வருது. இதில் வந்து லெட்டின், இது லெட்டின் வந்து ஒரு பாயிண்ட் விட்டு எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு போட்டிருக்கோம். இது வந்து பாத்ரூம், பாத்ரூமுக்கு ஒரு பாயிண்ட்டு, அப்புறம் ஹீட்டர் எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு இங்கே இந்த லைன் விட்ருக்கோம். அப்புறம் இங்கே இந்த சர்க்கியூட் இதுலேருந்து வந்து ஒரு டிபிக்கு சர்க்கியூட் போகுது. ஃபுல்லாக அந்த சர்க்கியூட் அங்கே போயிடுச்சு. அப்புறம் இது ஒரு சின்ன ரூமு. சின்ன ரூமில் வந்து சுவிட்ச் போர்டு வந்து நம்ம இங்கே வச்சு இங்கே கொடுத்துருக்கோம். இதுலேருந்து டேரெக்டாக வந்து ஒரு டிபிக்கு போயிடும் ஒரு பைப்பு. அதுக்கப்புறம் வந்து இதில் பாயிண்ட்டுக்கு ஒரு பாயிண்ட் போயிட்டு அப்புறம் ஃபேன் பாயிண்ட்டு, அதில் ஒரு டியூப்லைட் பாயிண்ட் வச்சுருக்கோம். இதுலேருந்து வந்து டேரெக்டாக வந்து ஒரு ஏசிக்காக இங்கே பண்ணியிருக்கோம். நம்ம ஒரே சர்க்கியூட் வந்து ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணிப்போம். அதாவது ஏசிக்கு வந்து தனி சர்க்கியூட் போடாமல் நம்ம வந்து போர்டில் இறக்கி போர்டுலேருந்து வந்து போர்டில் இங்கே கண்ட்ரோல் சுவிட்சை வச்சு டூ வேக்கும் ஏசிக்கும் நம்ம அங்கே அதில் லைன் எழு இழுத்துருப்போம். ஆக்சுவலி இந்த பைப்பு வந்து கேபிளுக்காக பண்ணியிருக்கோம். கேபிள் வந்து டேரெக்டாக வெளியில் விட்டதுனால வெளியிலேருந்து சன் டிவி கேபிள் ஏதாவது வந்தால் இந்த பைப்பில் விட்டுருவோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த ரூமை பார்ப்போம். இந்த ரூமில் வந்து அட்டாச் பாத்ரூம் வருது. இது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமுனால இது ஒரு பாயிண்ட்டு. இது வந்து பாத்ரூம் காம இது வெஸ்டர்ன் நல்லா செட்டப் வருது. அதனால் வந்து இதில் வந்து ஒரு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஹீட்டர் பாயிண்ட்டுக்காக ஒன்று எக்ஸ்ட்ரா விட்டும். எக்ஸாஸ்ட் ஃபேனு, ஹீட்டரு அதெல்லாம் வந்து போடுற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து இது இது ஒரு ரூமு. இது மாஸ்டர் ரூமு. மாஸ்டர் ரூமில் வந்து போர்டு வந்து அங்கே ஒரு இந்த வாலில் வந்து ஒரு போர்டு ஃபிக்ஸ் பண்ண மெயின் போர்டு வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு பாயிண்ட்டு, தென் ஃபேன் பாயிண்ட்டு, இதில் ஒரு பாயிண்ட்டு, ஒரு டியூப் லைட், இதில் வெளி லேம்ப்பு, மற்ற ஏதாச்சும் பாயிண்ட்டுக்காக இந்த லைனு. இங்கே வந்து டூ வே ஏசி பாயிண்ட்டு, அப்படியே பெட்லேயே உட்காந்து ஏசி சுவிட்சு போடுற மாதிரி ஏசி பாயிண்ட்டு எல்லாமே இதில் நம்ம இறக்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து எல்லாமே டிவி செட்டப் ஃபுல்லாகவே தனித்தனியாக சர்க்கியூட்டு போட்டாச்சு. இதுலேருந்து வெளியில் வந்தால் இது வந்து வாசலுடைய போட்டிகள். போட்டிகளை வந்து சென்டர் ரெண்டு பாயிண்ட்டும் இது வந்து பீம் வர்றதுனால அங்கே ரெண்டு ஸ்பாட் லைட்டுக்கு, இந்த ரெண்டு ஸ்பாட் லைட்டுக்கு மொத்தம் நாலு ஸ்பாட் மட்டும் பண்ணியிருக்கோம். அவுட்டரில் வந்து அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். அது சென்டர் பாயிண்ட் வந்து பல்ப் ஹோல்டர் மாட்டிட்டு இங்கே எல்லாமே ஸ்பாட் லைட் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஸ்பாட் லைட்டு, அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு பாயிண்ட் சைடில் ஸ்பாட் லைட்டு.
இதில் ஃபேனு ஃபேன் மாட்டிக்கிறது, ஃபேன் மாட்டி ஒரு பல்ப் ஹோல்டர் வச்சுருக்கோம். அது வந்து இதில் சின்னதாக ஒரு ஸ்பேஸ் வருது, அதில் ஒரு ஹோல்டர் மாட்டி அதில் ஒரு டியூப்லைட் பாயிண்ட்டுக்கு இறக்கி விட்ருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வெளியிலேயே போர்டு பாக்ஸ் வருது. இது வந்து மீட்டர் மீட்டர் பாக்ஸு வந்திருக்கு. மீட்டர் பாக்ஸ்லேருந்து நம்ம டிவி பாக்ஸ் ஒரு லைன் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மேலே ஒரு ஃப்ளோர் கட்டுறதுனால மேலே ஒரு பைப் விட்டுருக்கோம். அந்த பைப் வந்து மேலே ஃப்ளோருக்கு டிவிக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பைப் லைன் வந்து நம்ம வந்து நம்ம சர்வீஸ்க்காக, அதாவது ரெண்டு சர்வீஸ் எடுத்தால் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இப்போவே நம்ம ரெடி பண்ணி பைப் போட்டு வச்சுருந்தோம்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அது நம்ம அந்த மரம் பக்கத்தில் இருக்கிறதுனால அதே நேருக்கு நம்ம வந்து இறக்கி ஃபுல்லாக பைப் போட்டு கீழே இறக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஹாலு, ஹாலில் வந்து ஃபுல்லாகவே சென்ட்ரு பாயிண்ட்டு. இதில் வந்து ரெண்டு பாயிண்ட்டு கேட்டிருக்காங்க. ஃபேன் பாயிண்ட் ஒன்று, அப்புறம் அது ஒரு ஃபேன் பாயிண்ட், ரெண்டு ஃபேன் பாயிண்ட்டு, சென்டரில் ஒரு கொத்து லைட்டு இல்லை ஏதாச்சும் ஃபிட்டிங்காக நம்ம பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்பாட் லைட் ஆறு கேட்டதுனால ஒன்று ரெண்டு மூணு நாலு, மொத்தம் இங்கே மூணு இங்கே மூணு, மொத்தம் ஆறு லைட்டு கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக வந்து இங்கே டிவி யூனிட்டு கீழே வரதுனால டிவி யூனிட்டுக்கு தனியாக செப்பரேட்டாக ஒரு மேலே ஒரு பாயிண்ட்டுக்காக வச்சாச்சு. இதில் ஒரு டியூப்லைட் பாயிண்ட்டு, இந்த சைடு ஒரு டியூப்லைட் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் இதில் ஒரு போர்டு வருது, எல்லா கனெக்டிங் போர்டும். இது ஒரு மாஸ்டர் போர்டு இங்கே ஒன்று வருது. அதுக்கப்புறம் இந்த சின்ன ஸ்பேஸுக்காக அங்கே ஒரு லைட் பாயிண்ட்டுக்கு, இது வந்து கீழே உள்ள சன் சைடுக்காக ரெடி பண்ணி ஆகுது. அப்புறம் டூ வேக்கும் அதுலேன்னு ஒரு மார்க் பண்ணி மேலே கபோர்டில் சேர்த்துட்டோம். டூ வே லைனும் செட் ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபுல்லாக வந்து நம்ம எலக்ட்ரிக்கல் காலைலன்னு போட்டிருக்கோம், முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு சேவிங்க்காக ஒரு வீடியோ லைவ் போட்டேன். ரொம்ப நாள் லைவ் போடணுன்னு பா பார்த்துட்டு இப்போ போட சான்ஸ் கிடச்சிச்சு. ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஏதாவது உங்களுக்கும் ஏதாவது கமெண்ட் பண்ணணுன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன்.